கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கியோட நிலைமை அப்படின்றத பார்த்தீங்கன்னா படு மோசமாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா படமே இல்லாத ஒரு டேரக்டர் இருக்கார். எந்த அளவுக்கு ஒரு மேலே வந்து மடமடன்னு ஏறி வந்தாரோ, ஸோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா மடமடன்னு ஒரு கீழே இறங்குறவருக்கு ஒரு அடி விழுந்திருக்கு. அது கூலி படத்தில் தான் அந்த அடி அப்படின்னு சொல்லலாம். ஸோ கூலி படம் கொடுத்த தோல்வி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அடுத்த படம் வந்து லோக்கியை வச்சு படம் எடுக்கணுமா அப்படின்றதுக்கே நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தளபதி அவர்கள் பற்றி ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ jananayagan தான் லாஸ்ட் படம், last rites, last speech, one last time அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி நிறைய டேக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களை பற்றி பேசப்பட்டுச்சு சோஷியல் மீடியாவில். அதுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரசியலுக்குள்ளே இறங்கிட்டார் அப்படின்னா அடுத்து வந்து படத்துலேயே வரமாட்டாரா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பயங்கரமான கோவம் வந்துச்சு. தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பயங்கரமான டிசப்பாயின்மெண்ட் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு வேற லெவலான சம்பவம் பண்ணணும் அப்புறம் மாதிரி எதிர்பார்த்தாங்க. பட் அரசியல் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா 2026 jananayagan படம் வரும். ஸோ jananayagan படத்துக்கு அப்புறம் தளபதி கண்டிப்பாக ஜெயிக்க தான் போகிறார் எலெக்ஷனில். ஸோ அதில் ஜெயிச்சிட்டா படமே வராதா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்காங்க. பட் அப்படி கிடையாது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தளபதியோட அடுத்த படம் இருக்குது, அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஸோ அது வந்து leo2 தான். ஸோ வந்து இப்போ தளபதிக்கு வந்து படங்களே இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோடனே நம்ம லோக்கி, ஸோ இப்போ வந்து லோக்கிக்கு படமே இல்லை அப்படின்னு உடனே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா உடனுக்கு உடனே வந்து நம்ம லோக்கிக்கு வந்து கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ணி அவரை பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணியிருக்காரு. டிசி படத்தில் வந்து நடிக்கிறதுக்காக படம் வந்து வேற லெவலில் வரணும் அப்படின்னு வாழ்த்திருக்காரு யூனிவர்ஸு. ஸோ அதை வந்து நம்ம ஃபேன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா தளபதியே கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அந்த எல்சியூக்குள்ளே பார்த்தீங்கன்னா தளபதி இருக்காரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ எல்சியூ படமாக வந்து அடுத்த படம் உருவாக இருக்குது leo2. So leo 2க்கும் பார்த்தீங்கன்னா மேசிவான ஒரு அப்டேட்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்குது. கண்டிப்பாக 2026 எலெக்ஷன் பிஸியெல்லாம் முடிஞ்சோடனே இல்லைனா வந்து jananayagan படத்தோட ரிலீஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா leo 2ஓட அப்டேட் வரும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா leo 2ஓட அப்டேட்ஸ்க்கு யார் யாரெல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறீங்க? ஸோ அடுத்து வந்து ஸோ தளபதி வந்து கண்டிப்பாக சினிமாவில் தான் நடிக்க போகிறாரு, அரசியலுக்கு வந்தாலும் சினிமாவில் இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நியூஸ் போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.